யார் இந்த அல்லு அர்ஜூன்? அல்லு அர்ஜூன் குடும்பம் மிகப்பெரிய குடும்பம் என ஆந்திராவில் வர்ணிக்கப்படுகிறது. இந்த குடும்பம் மூன்று தலைமுறைகளாக வணிகம், திரைப்படம், அரசியல் போன்றவற்றில் ஈடுபட்டு ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் மக்களின் கவனம் ஈர்த்த குடும்பம் ஆகும். அல்லு அர்ஜுனின் அப்பா அல்லு அரவிந்த் சிரஞ்சீவியின் மைத்துனர், அதாவது சிரஞ்சீவியின் மனைவியின் சகோதரர். அல்லு அர்ஜுனுக்கு சிரஞ்சீவி மாமா முறை, சிரஞ்சீவி மனைவி அத்தை முறை. அல்லு அரவிந்தின் அப்பா, அதாவது அல்லு அர்ஜுனின் தாத்தா அல்லு ராமலிங்கையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலிருந்து இரண்டாயிரத்தி நாலு வரை சினிமாவில் பல்வேறு வேடங்களில் நடித்த முக்கிய நடிகர் ஆவார். ஆந்திராவின் மெகா குடும்பம் என வர்ணிக்கப்படும் இந்த குடும்பத்தில் சிரஞ்சீவி முக்கிய அங்கம் என்பதால் தான் சிரஞ்சீவிக்கு மெகாஸ்டார் என்ற பெயர் வந்தது என சொல்வதுண்டு. அல்லு அரவிந்த் பல தெலுங்கு படங்களை தயாரித்துள்ளார். தமிழில் இவர் தயாரிப்பு குறைவு. Rajinikanth நடித்த mappillai, விஜய் நடித்த ninaithen vandhai, ஜி வி பிரகாஷின் டார்லிங் இப்படி குறிப்பிடும் வகையில்தான் தமிழில் படங்கள் தயாரித்துள்ளார் அல்லு அரவிந்த். அல்லு அர்ஜுனின் சகோதரர் சிரிஸ், இவரும் தெலுங்கு பட நடிகர்தான். இப்படி பல தலைமுறைகளாக சினிமாவில் இருக்கிறது இக்குடும்பம். மெகாஸ்டார் சிரஞ்சீவியுடன் சம்பந்தம் இருப்பதாலும் அல்லு அரவிந்துக்கென மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருப்பதாலும் இந்த குடும்பம் அசைக்க முடியாத ஆந்திர குடும்பமாக இருந்து வருகிறது. ஆனைக்கும் அடி சறுக்கும் என்பது போல சமீபத்தில் புஷ்பா டூ ப்ரொமோஷனில் ஒரு பெண் இறந்து அது அல்லு அர்ஜுனுக்கு பெரிய தலைவலியாகி எதிர்வினையாகி விட்டது. தெலுங்கானா முதல்வர் சட்டசபையில் அல்லு அர்ஜுனை காட்டமாக விமர்சிக்கும் அளவுக்கு இந்த விஷயம் பூதாகரமாகியுள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் அல்லு அர்ஜுனை அந்த பெண் இறந்ததை போலீஸ் சொல்லியும் நீண்ட நேரம் தியேட்டரிலிருந்து வெளியேறாமல் இருந்ததும், வெளியில் வந்து அதற்கு மேலும் ரோட் ஷோ நடத்தியதும் போன்ற காரணங்களை முதல்வர் ரேவந்த் ரெட்டி அழுத்தமாக சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அந்த பெண் இறந்ததால் அல்லு அர்ஜுன் வீட்டில் சில மாற்றுக் கருத்துக்களை கொண்டவர்கள் வந்து கல்லெறிந்ததும் ஆந்திராவின் மிக பெரும் குடும்பமான கொனடிலா குடும்பத்தை முதல் முறையாக அசைத்து பார்த்துள்ளது.